அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Srigokulam Channel இல் குரோதி வருடம் ஆடி மாதம் கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த சூரிய பயிற்சியினால் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆடி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் ஆடி மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. இந்த ஆடி மாதத்தில் சூரியன் கடகத்துக்கு மாறுறாரு. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சஞ்சாரம் பண்ணுறாரு. கடக ராசி அப்படிங்கிறது உங்களுடைய ராசியிலிருந்து பதினொன்றாம் வீடு, பதினொன்றாம் பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினொன்றாம் பாவத்தில் என்ன என்னெல்லாம் வரும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், நண்பர்கள், அதுக்கப்புறமா வந்து வருமானம், அப்புறமா டாக்குமெண்ட்ஸ், அதுக்கப்புறமா மெயின் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இது, நோயிலிருந்து விடுபடுதல். ஏதாவது வியாதிலாம் மேஜராக இருக்குது அப்படின்னா அந்த வியாதியிலிருந்து ஒரு சொல்யூஷன் நமக்கு தெரியக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதமாக உங்களுக்கு அமையும். எதனால் கரெக்டாக வியாதி அப்படின்னு நான் சொன்னேன்னா, உங்களுக்கு சூரியன் விரயஸ்தானாதிபதி, அதாவது பன்னெண்டாம் வீட்டுக்குரிய அதிபதி உங்களுக்கு சூரிய பகவான். அப்போ பன்னெண்டாம் வீட்டில் என்னென்னலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. செலவுகள், அப்புறமா மருத்துவ ரீதியான செலவுகள், இல்லைனா ஹாஸ்பிட்டல், இல்லைனா பாதம், இல்லைனா வெளிநாட்டில் வசிக்கிறவங்களுக்கு, இல்லைனா நிறையா ரகசியம் மெயின்டைன் பண்ணிட்டு வரவங்களுக்கு. ஸோ இது இந்த இது எல்லாமே வந்து அந்த பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த பன்னெண்டாம் ஸ்தான பன்னெண்டாம் வீட்டுக்குரிய சூரிய பகவான் பதினொன்றாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த பர்பஸ் வந்து உங்களுக்கு நல்லதனமாக நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் பாவத்தில் மருத்துவம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, நோய் அப்படின்ற ஒரு விஷயமும் அதில் இருக்குது. பதினொன்றாம் வீடு அப்படிங்கிறது ஒரு சொல்யூஷனுக்கான ஒரு வீடு. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது உடம்பு உபாதைகள்னால உபதிரவமாக ஏதாவது நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி ரோகம் இது மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா இந்த ஆடி மாதம் சூரிய பயிற்சியினால் உங்களுக்கு சரியாகிவிடும். அடுத்தது வருமானம் அப்படிங்கிறதும் இந்த பதினொன்றாம் வீடை சொல்லலாம். உங்களுக்கு சூரிய பகவான் பதினொன்றில் பயிற்சி ஆகிறாருன்றதுனால இந்த மாதம் நீங்கள் எதிர்பாராத வருமானம் வந்து சேரும். பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு வருமானமாக அந்த காசு வந்து சேரும். உங்களுக்கு இந்த மாதம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கமிட்மெண்ட் இருக்குது, நீங்கள் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சா போதுன்ற மைண்ட் செட்டில் இருப்பீங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும், நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாவா உங்களுக்கு வரும். அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான வருமானங்கள் உங்களுக்கு வரும். அடுத்தது சூரிய பகவான் பதினொன்றாம் வீட்டிலேருந்து உங்களுடைய ஐந்தாம் வீட்டை வந்து பார்க்குறாரு. ஐந்தாம் வீடில் என்ன என்ன வரும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குழந்தை, அதுக்கப்புறமா படிப்பு, அதுக்கப்புறமா குழந்தையின் வாழ்க்கை அமைத்து தருதல், இது எல்லாமே வந்து அந்த பர்பஸில் வரும். அப்படி பார்க்கும்போது குழந்தை இல்லாத தம்பதிக்கு இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல விஷயம் ஏற்படும். ஒரு நல்ல சந்தோஷமான செய்தி உங்களுக்கு தெரியப்படும். அடுத்தது குழந்தையுடைய வாழ்க்கை. இப்போ அவங்க டுவெல்த்து முடிக்கிறாங்க, நெக்ஸ்ட்டு ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல டிசிஷன் நீங்கள் எடுத்து கொடுப்பீங்க. இல்லை காலேஜ் முடிச்சுட்டாங்க, அடுத்த லெவலுக்கு அவங்க போகணும், ஒர்க்குக்கு போகணும், எந்த மாதிரியான ஒர்க்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகத்தில் அவங்க இருக்கும்போது இந்த நேரத்தில் நீங்கள் அவங்களுக்கு கரெக்டான ஒரு சொல்யூஷனை அவங்களுக்கு சொல்லுவீங்க. ஸோ இதனால் உங்களுடைய குழந்தையோடைய லைஃப் செட்டில் ஆகும். அப்படி செட்டில் பண்ணக்கூடிய ஒரு நேரம் இந்த ஆடி மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு.
இந்த மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு அறுபத்தி ஐந்து சதவீதம் சாதகமாகவும் மீதி முப்பத்தி ஐந்து சதவீதம் சுமாராகவும் இருக்குது. அதனால் பார்த்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப உத்தமமான விஷயமாக இருக்கும். அடுத்தது துலா ராசிக்கான வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து நீங்கள் Srigokulam சேனலுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ஸோ உங்களுடைய சப்போர்ட் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. எங்களுக்கு தெரிஞ்ச குறிப்புகளை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த சேனல் மூலியமாக சொல்லிக்கிட்டு வரேன். நன்றி, நமஸ்காரம்.